So இந்த டோர்னமெண்ட்டோட ஒரே செமிஃபைனல் MANGATHEVANPATTY VS MARUTHANTHALAI. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் கலை. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுக்கு பார்த்தா அங்கே ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு.
நேர்த்தியான முறையிலே ஸ்கொயர் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஸ்ட்ரெயிட் டிரைவ், 4 ஓட்டங்கள்.
மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணி லாங் ஆஃபில் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு
இந்த ஷாட் பார்க்குறதுக்கே அழகா இருந்தது.
சூர்யா. செகண்ட் ஒன் இந்த முறை ஓட்டமில் வந்திருக்கு. குயிக்கராக ஓட பார்த்தாங்க, கையிலே வச்சுட்டாங்க.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, சிறந்ததொரு கம்பேக்.
ஒரு ரன். உங்களோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கலை இப்போ ஸ்ட்ரைக்கில் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணார்.
நல்ல அட்டம்ப்ட்டுங்க கீப்பரு, நல்ல அட்டம்ப்ட், வாழ்த்துக்கள்.
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஸோ மருதந்தலையை பொறுத்த வரைக்கும் அருண் நல்ல எஃபர்ட் போடுறாரு.
பாலை பிடிக்க முடியுது பிடிக்க முடியல, ரெண்டாவது ட்ரை பண்றீங்களா, அதே பெரிய.
கீப்பரில் நிற்கும் போது எப்பயுமே. சூர்யாவோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
நேர்த்தியான முறையிலே லெக் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
குயிக்கராக விட்டாங்க, ஒரு ரன். அங்கே ஒன்றுன்னு சொல்லும் போது எக்ஸ்ட்ரா ஒரு ரன், 2 ரன். அதுக்குள்ளேயே போய் லேண்ட் ஆகிட்டாரு அந்த இடத்துக்கு சுரேஷ்.
ஃபீல்டரின் சிறிய ஒரு கவனக்குறைவால் 2 ஓட்டங்கள்.
ரன்னிங் பிட் இந்த விக்கெட்டு பாஸ்டாக இருக்காரு. இந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சரியான ஒய்டு யாக்கர் சூப்பராக போட்டிருக்காரு சூர்யா.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன். ஒயிட் யார்க்கர்னு சொல்லுவாங்க, நூல் போட்ட மாதிரி போடுறதெல்லாம் கஷ்டம்.
செம்ம பேஸில் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். உடச்சி போட்ட பாலை அங்கே கட் பண்ண பார்த்தாரு. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
மீண்டும் மீண்டும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன். ஓவர் விவகாரம் ஒரு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் விக்கெட்.
முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிரு, சாரி 7 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளே ஒரு பட ஹரி. முதல் ஓவர் சிக்கனமாக போட்டிருக்காரு சூர்யா. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஹரி.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன்.
போன பால் ஒரு வைடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை.
நேர்த்தியான முறையிலே தூக்கி அடிக்கிற பந்து ஆறாக மாறுமா?
கிளியர் பண்ணுதா பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி சொல்லிட்டாங்க லைன் அம்பேர்.
4 ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
கம்பேக்.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் சின் சூர்யா பின்னாடியே போனார்.
கீழ் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
நல்ல டேக்கன், ஒன்னே நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நேர்த்தியான ஒரு கேட்ச்.
Super taken. So நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் கலை அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
எப்படி சொல்லுவாங்கன்னா பந்து அவர் பந்து
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தர்மா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பாரு, தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
டாட் பால் ஓவர்.
டாட் பாலோட இரண்டாவது பவர் பிளே ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ஹரி.
விவகாரம்
2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. ஒரு படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சூர்யா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சு.
கீழ் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள்.
நான் உள்ளே விழுகுன்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு பால்லே ஒரு 6 அடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போட்டிருக்காரு சுரேஷ். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி காலில் படித்து குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒரு லெக்
எஸ், இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
குயிக்கான டெலிவரி.
அங்கே கீப்பர் நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு அருண்.
டாப் கேட்ச் கீப்பரே கேரி பண்றாரு. விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி.
லோ கேப்டா போட்டார். செம்ம குயிக்கரான டெலிவரி. சூர்யா கையில இருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஹரி. ஒரு ரன். 3 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. நாலாவது ஓவர் போட ஹரி. சூர்யாவை தொடர்ந்து ஹரி அவரோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு ஹரி. இந்த ஓவரை விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அந்த அளவு மீட் ஆகலை. சூர்யா கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்கா கொடுத்துருக்காரு. It's a huge one. அந்த கொல்லையில் போய் பாதி கொல்லையில் விழுந்திருக்கு. மிகப்பெரிய ஆறு. தெளிவாக பாலை வாட்ச் பண்ணி அடித்தார் சுரேஷ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறையா அதே ரிசல்ட் தான் இருக்கு. It's a huge one. Back to back 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு சுரேஷ்.
So back to back.
பாலோட ஃபிஃப்த் ஒன். இது வரைக்கும் யாருமே ஹார்டி சிக்ஸ் அடிக்கல. ஹார்டி சிக்ஸ் அடிக்கிறான்னு பார்க்கலாம் சுரேஷ்.
So சுரேஷோட hat-trick ball. Full toss ball கொஞ்சம் மிஸ் பண்ணிருக்காரு.
முறை காலில் போட்டிருக்கு. ஒரு ரன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
ஒரு போட்டாரு.
அந்த எண்ணில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு.
சிங்கிள்.
ஒரு ரன். லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
இந்த வாட்டி
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர்.
ஆடி இருக்காரு.
இந்த பால் ஒரு ரன்.
பட்டி அணியில
4 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி.
ஃபர்ஸ்ட் ஓவர் ஷேகில ஹிட் பை பாலா.
அஞ்சாவது ஓவர் போட குட்டி ஸ்ட்ரைக்கில் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே கீப்பருக்கு பின்னாடி இருந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. விக்கெட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மறிச்சு கொடுத்துருக்காரு. இது ஆறா கேட்சான்னு பார்த்தா சுரேஷ் பேட்ல இருந்து வர மூணாவது ஆறு. ஒரு எக்ஸ்பென்சிவ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போய்க்கிருக்காரு சுரேஷ். போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் பால் சரியான பாஸாக போய்க்கிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புன்னு சொல்லும்போது கையில் பட்டுச்சு. பிடிச்சதுக்கப்புறம் விட்டார் போல். ஒரு பவுண்ட்ரி. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு அவங்களும் ஈஸியாக ரன்னையும் விடுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி. ஒரு ஊப்பர் கட்டு போக பார்த்தாரு.
எஸ், ஒரு குயிக்கர் டெலிவரி.
சூப்பராக போட்டிருக்காரு பவுலர். டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன்.
ஆஃப் தட்டிக்க போறாரு.
பேட்ஸ்மேனே நகர்ந்து போயிட்டாரு. நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
ஆஃப் விக்கெட்.
விக்கெட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே போயிட்டாரு சுரேஷ்.
கைக்கு பழி தந்து
போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு. ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ். அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் சைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே மட்டக்கி கொடுத்துருக்காரு.
இந்த வாட்டி தரையில தரையாடி இருக்காரு.
2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா அங்கே சூர்யா விரட்டி வந்துருக்காரு.
கண்டிப்பா ரெண்டாவது ரனுக்காக தேடு.
அந்த எண்ணில் ஃபாஸ்ட்டாக போயிட்டார் பாலா.
தெளிவா அந்த எண்ட் அடிச்சிருக்காரு.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஸோ அம்பேஸ் கன்சல்ட் பண்ணி
ஓவருக்கு 50 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. 5 விக்கெட்டை இழந்து ஆறாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட அருண். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனாரு. நல்லா டேக் அண்ட் கீப்பர் நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அருண். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ராமராஜ். செகண்ட் ஒன். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சா அந்த ஃபீல்டரை தாண்டினா இது பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிடுச்சு. நல்ல வேளை அந்த வண்டியில் படலை, தாண்டி. தேர்ட் ஒன். இந்த முறையும் லேட் கட்டு போயிருக்காரு. இதுவும் பவுண்ட்ரியான்னு பார்த்தா பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், பிகைன் த ஸ்டம்பில் கட்டில் வர்ற இரண்டாவது பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. இப்போ பின்னாடியே ஒரு ஃபீல்டர் வச்சுட்டாங்க தேர்ட் மேனில். பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அருண். பாலோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை பேட்டில் நிற்க வச்சு நல்ல டேக்கன். இந்த கீப்பர் பிடிக்கிற இரண்டாவது கேட்ச். அருண் எடுக்கிற இரண்டாவது விக்கெட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் பேட்டில் நிற்க இருந்துச்சு, கீழே பட்டு வந்துச்சு.
கீப்பர் கொஞ்சம் தட்டு தடுமாறி இருக்காரு ஈஸியா.
குயிக்கராக வந்துட்டார். ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 6 ஓவருக்கு 59 அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. 60 டார்கெட் ஃப்ரம் மருதாந்தலை. ஓவருக்கு எக்ஸாக்டாக ரிக்யூர் ரன் ரேட்டு 10 தேவை. 60 ரன் டார்கெட் சேஸ் பண்ணா ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சூர்யா, நான் ஸ்ட்ரைக்கில் குட்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா allrounder Suresh. First over first one. First பாலே சுற்றி திரும்பி தெளிவாக அடிச்சிருக்காரு. அங்கே ஆறா பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி அடித்து கான்ஃபிடண்டான ஒரு ஷாட் கொடுத்துருக்காரு சூர்யா. பாலோட செகண்ட் ஒன். இந்த முறை ஒரு திருக்கல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு சுரேஷ். நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன். இந்த முறை சுற்றி திரும்பாரு. பேட்டில் எட்ஜஸ் இருந்துச்சா ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. விக்கெட் கொடுத்துருக்காங்க. சூர்யாவும் நகர்ந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சுரேஷ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரதீப் யங்ஸ்டர்.
Next one.
Again ஒரு திருகல் பந்து. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பால் டிவேட் ஆகி போச்சு. பின்னாடியே ஃபீல்டை விரட்டி போயிட்டாங்க. பவுண்ட்ரி போக விடாம ஸ்டாப் பண்ணாங்க. அந்த மோட்டில் ஊற்றி கட் ஆயிடுச்சு.
ரன்னிங்.
2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன். உடச்சி போட்ட பால பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 6 கொடுத்துருக்காங்களா பவுண்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே லைன் நம்பர்.
நெக்ஸ்ட் ஒன். உடச்சு போட்ட பால பேட்டை குடு.
நெக்ஸ்ட் ஒன். இந்த மாதிரி ஓட்டச்சு போட்ட போல கேப்பில் ப்ளேஸ் பண்ணுறாரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். கொஞ்சம் லைன் நம்பர்ஸால் தான் தேக்க முடிஞ்சுச்சு பவுண்ட்ரி. ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்தோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கிங்ல குட்டி.
அப்படி மிஸ் வந்த குட்டி சைக்கிளாக ஃபர்ஸ்ட் ஒன் பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு. இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க மருதாந்தலை. அவரோட செகண்ட் ஒன். இந்த முறை விரட்டி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் ஒட்டமாக போட்டு ஸ்டாப் பண்ணார். சூப்பரான ஒரு ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், தெளிவாக கணிச்சு எடுத்தார். ஒரு ரன்.
Next one.
அவரோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். ஸோ எங்கெல்லாம் ஆள் இல்லையோ அங்கெல்லாம் தெளிவாக பவர் பிளே யூஸ் பண்ணி யங்ஸ்டர் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
So next one,
அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் தவறு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பவுண்ட்ரி. I think Pradeep battle இருந்து வர்ற நாலாவது பவுண்ட்ரி நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுக்க பார்த்தாரு. ஒரு ஸ்லோயர் பேசல சாக்ரிஃபைஸ் பண்ணார் ஸ்ரீகாந்த். டாட் பாலோட. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைண்ட் த ஸ்டம்பில். இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். இங்கே ஆளே இல்லை. எக்கச்சக்கமான பவுண்ட்ரி. ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு பிரதீப். 2 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க மருதந்தலை.
பந்துகளை சந்தித்து
2 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 29. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சுரேஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு லெக் ஸ்பின் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சுவிட்சுக்கு எடுத்துருமாரு. சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஆஃப் ஸ்பின். இந்த முறை பேட்ஸ்மேன் திருமணத்தை பார்த்து தெளிவாக போடுறாரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குத்துற இடத்துல எடுத்தாரு. செம்ம ஃபாஸ்ட், அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரி. போய்கிட்டே இருக்கு, பால் நிற்கவே இல்லை. சரியான பேட்டை கொடுத்தாரு, குறுக்க கொடுத்துருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணார். ஒரு பவுண்டரிக்கு அப்புறம் சென்சிபிள் மூவ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, அவரை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா எஸ், ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி. பிரதீப் பேட்டில் இருந்து வர ஆறாவது பவுண்ட்ரி. ஒரு ரெஸ்பான்சிபிளாக எடுத்து ஆடிக்கிருக்காரு யங்ஸ்டர் பிரதீப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. ஸோ இந்த ஓவரும் அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மருதந்தலை 3 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட ஒரு new bowler first ball dot பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை உடச்சி போட்டார். அதை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. இது பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா 6 கொடுத்துருக்காங்க. லயன் அம்பேர்ஸ் இந்த மேட்ச்சில் வர்ற ஃபர்ஸ்ட் 6 அப்படின்னு நினைக்கிறேன். குட்டி பேட்டில் இருந்து வந்திருக்கு.
அதோட செகண்ட் ஒன் இந்த முறை.
தேர்ட் ஒன் அகைன் குறுக்க கொடுத்த பார்த்தாரு. எஜ்ஜு முட்டாய் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போகவே இல்லை. இந்த பால் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டார். அதை கண்டிப்பாக பனிஷ் பண்ணிட்டாரு. நோ பால் சொல்கிறாங்கன்னு பார்த்தா எஸ், அடுத்த பால் நோ பால் சொல்லியிருக்காங்க. ஏழாவது பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். பிரதீப் பேட்டில் இருந்து ஒரு யங்ஸ்டர் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காரு. ஃப்ரீ பால் ஸ்டம்பில் போட்டாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. ரன் ஓடலை, நின்ட்டாங்க. டாட் பால் போன பால் ரீபால் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நல்ல ஸ்டாப் கீப்பர் கலை ஜம்ப் பண்ணி பிடிச்சாரு. Dot ball. Next one miss பண்ணிட்டாரு. அங்கே பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நடுவில் போய் நின்றுட்டு வந்தார் பிரதீப். ரன் ஓடலை, டாட் பால் பதிவு பண்ணியிருக்காங்க. 4 ஓவருக்கு 53 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 7 தான் அடிக்கணும். சக்தி அஞ்சாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு இது ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அடித்தார். இங்கே பின்னாடி கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஹரி. உடச்சி போட்ட பாலை அங்கே கட் பண்ணியிருக்காரு. சூப்பரான ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் தர்மா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே வின்னிங் ஷாட்டை ஆறாக மாற்றி கொடுத்துருக்காரு ஹரி. இந்த ஆறோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க மருதாந்தலை ஹாலக் ஃப்ரம் மங்கத்தேவன்பட்டி. ஸோ நல்ல டோர்னமெண்ட்டில் நல்லா விளாண்டாங்க. சுரேஷ் நல்லா எஃபர்ட் போட்டார் கடைசி வரைக்கும். பட் இந்த மேட்சை வின் பண்ண முடியல. இந்த டோர்னமெண்ட்டோட மூணாவது பரிசு மங்கத்தேவன்பட்டி. போன மேட்சுக்கான man of the match Pradeep, ஒரு யங்ஸ்டர் மருதந்தலைக்காக ரெஸ்பான்சிபிள் ஆனார். 7 பவுண்டரி 8 பவுண்டரி அடித்தார். மேட்சோட மொமெண்ட்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்த பேட்ஸ்மேன்.